Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான மிளகாய் கிள்ளி சாம்பார் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாம்பார் இருக்குது. ஆனால் இந்த சாம்பாரோட டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாது. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்ய குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேருங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பருப்பு பொங்கி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துடுச்சு. ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். பருப்போட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட் சூப்பராக கொடுக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக சாஃப்டாக வதங்கணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை நான் உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பருப்பு கொதிச்சதுக்கப்புறம் மீதி இருக்க பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. சாம்பார் நல்லா கொதிச்சதும் நல்லா வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சுவையான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.